ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, படித்த ஒரு நபரே வந்து சோஷியல் மீடியாவை எப்படி யூஸ் பண்ணியிருக்காரு தவறான முறையில், அது மட்டும் இல்லாமல் தெரியாத ஒரு நபரை நம்பினா என்ன நடக்கும் அப்படின்றதுக்கு இந்த உண்மை சம்பவம் வந்து ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள். நீங்கள் நிறைய பேர் வந்து சோஷியல் மீடியாவை நல்ல விதமாக யூஸ் பண்ணுறாங்க, ஏர்ன் பண்ணிக்க யூஸ் பண்ணுறாங்க, ஒரு நல்ல தங்கிட்ட இருக்க நல்ல விஷயத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. பட் ஒரு சிலர் இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சென்னையை சேர்ந்த ஒரு கல்லூரி மாணவி அவங்க பேரண்ட் பேரண்ட்ஸோடு சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு பையன் வந்து என்னோட புகைப்படத்தை ஆபாச புகைப்படமாக மாற்றி என்னை மிரட்டிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சேட்டிங் ஆப்பில் வந்து இந்த பெண்ணும் இருக்காங்க. அங்கே தான் வந்து இந்த பையனும் இந்த பெண்ணுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் ஆகுறாங்க. ரெண்டு பேரும் வந்து சேட் பண்ணிட்டு இருக்காங்க. சேட் பண்ணிட்டு ஃபோட்டோஸையும் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது அந்த பெண்ணோட புகைப்படத்தை அந்த பையன் வந்து ஆபாச புகைப்படத்தை மா புகைப்படமாக மாற்றிடுறான். அது வந்து ஒரு நார்மல் புகைப்படம் தான், பட் அதை ஒரு ஆபாச புகைப்படமாக மாற்றிடுறான். மாற்றிட்ட பிறகு பிளாக்மெயில் பண்ணுறான் அந்த பெண்ணை ரெண்டு கண்டிஷன் வச்சு. ஃபஸ்ட்டு கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சென்ட் பண்ண ஃபோட்டோஸ்லாம் தவறான முறையில் மாற்றிருக்கான் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த புகைப்படத்தில் இருக்கா மாதிரி நீ வந்து வீடியோ காலில் வரணும், நான் மட்டும் இல்லாமல் என் கூட அஞ்சு ஃப்ரெண்ட்ஸும் வந்து இருப்பாங்க வீடியோ காலில் அப்படின்னு சொல்கிறான். செகண்ட் கண்டிஷன் வந்து நீ என் கூட வந்து தனிமையில் இருக்கணும், இப்படிலாம் நீ இருந்தனா இந்த ஃபோட்டோஸை வந்து நான் டெலீட் பண்ணிடுறேன், இல்லைன்னா வந்து இன்டர்நெட்டில் வந்து பப்ளிஷ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறான். அதனால தான் வந்து அந்த பெண் வந்து அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவனை பிடிக்கிறதுக்காக அந்த பெண்ணுக்கிட்ட சொல்கிறாங்க, நீ இந்த மாதிரி பேசுமா, பேசி அவனை வரவை நம்ம பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி அந்த பெண்ணை வந்து ஆசையாக பேசுகிறாங்க. பேசிட்டு இந்த மாதிரி இடத்துக்குலாம் நீ வா, நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பையன் வந்து சென்னையில் நிறைய பிளேஸ் சொல்கிறான், இந்த இடத்துக்கு வா, இந்த இடத்துக்கு வா அப்படின்னு ஒரு ஒரு இடத்துக்கு போயிட்டே தான் இருக்காங்க. அந்த பெண்ணும் தெரியாமல் வந்து போலீஸும், ஆனால் வந்து அவங்க வரதே இல்லை, இந்த மாதிரி ஏமாற்றிட்டு தான் இருக்கான். அதனால போலீஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த நம்பரை வச்சு ட்ராக் பண்ணுறாங்க. ட்ராக் பண்ணும்போது தான் தெரியுது அவன் உளுந்தூர்பேட்டையில் இருக்கான் அப்படின்னு. உளுந்தூர்பேட்டையில் இருந்துக்கிட்டே சென்னையில் நிறைய பிளேஸில் வந்து அந்த பெண்ணை வந்து வர வச்சு ஏமாற்றிருக்கான். அதுக்கப்புறம் அந்த பெண்ணும் போலீஸும் வந்து டைரெக்டாக உளுந்தூர்பேட்டை போயிட்டு அவனை வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு ஃபோன் பார்க்கும்போது தான் தெரியுது நிறைய அந்த பெண்ணோட நிறைய புகைப்படத்தை வந்து ஆபாச புகைப்படமாக மாற்றி வச்சிருக்கான் அப்படின்னு. இத்தனைக்கும் அவன் வந்து ஒரு எம்பிஏ ஸ்டூடெண்ட். அதுக்கப்புறம் அதை பார்த்து அவங்க அப்பா அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. தயவு செஞ்சு விட்டுருங்க, என் பையன் இப்போ தான் படிச்சுட்டு இருக்கான், அவனுக்கு ஃப்யூச்சர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட காட்டும்போது அவங்க ரொம்பவே அதிர்ந்து போயிடுறாங்க. இப்போ வந்து அவன் அதற்கான தண்டனையை வந்து அனுபவிச்சுட்டு வந்திருக்கான். ஸோ நம்ம வந்து சோஷியல் மீடியாவை நல்ல முறையில் யூஸ் பண்ணுவோம். எங்கே போனாலுமே தவறுகள் நடக்க தான் செய்யும். பட் நம்ம வந்து அந்த பிளேஸில் எப்படி இருக்கோன்றது தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். நல்ல விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கவும் அட் the same time நமக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோமா? டாட்டா.